லாலே லா லாலே லா லாலே லாலே லா லாலே லா லாலே லா. உட்காருங்க. ம். ஆ. ஆ.
உங்க பேக்ல நிறைய கிஃப்ட் வச்சிருக்கீங்களா?
பேக்ல நிறைய இருக்கு.
இந்த கிஃப்ட்ல உங்களுக்கு யார் கொடுக்குறா?
எல்லாம் கடவுள் தராரு. சரி பாப்பா, ஹாப்பியா? நான் கிளம்பட்டுமா?
ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்.
என்ன குழந்தை?
எங்க கூட ஒரு டான்ஸ் ஆடுறீங்களா? ஐயோ Super.
Okay. Jingle bell jingle bell jingle all the way, jingle bell jingle bell jingle all the way, jingle bell jingle bell jingle all the way, jingle bell jingle.
என்னாச்சு சாண்டா?
குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன்.
சரி குழந்தைகளா, நான் கிளம்பட்டுமா?
எங்க போறீங்க?
ஆமா, இன்னும் நிறைய கிஃப்ட் கொடுக்கணும்.
என்ன கிளம்புறாரு? தெரியல. ஐயோ, என்ன வச்சு பண்ணு தெரியல, அவ்வளோதான் போல இருக்கு. ச்சே, என்ன கிளம்புறாரு?
Happy Christmas, happy Christmas. God bless you my child, God bless you my child. அப்போ நான் வரட்டுமா?
என்ன கிளம்புறாரு? அக்கா அவள்தானா? அவ்வளோதான்டா.
ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு குழந்தைகளா?
அந்த பேக்கை சீக்கிரம் எடுத்துட்டு வா. என்ன இருக்குன்னு பாருடா.
ஏய், என்ன லாக் ஆயிடுச்சு? பாப்பா கொஞ்சம் கதவு தரமா?
அக்கா, வெறும் சாக்லேட்டும் மெக்கானிக் டூல்ஸ் தான் இருக்கு. டேய், ஒழுங்கா பாருடா. நிஜமா தான் அக்கா சொல்றேன்.
மா, கதவு தரமா? ஐயோ.
அங்கிள், கிரீஷுக்கு மட்டும் கேட்ட உடனே சாக்லேட் கொடுத்தீங்க. அப்போ நாங்க உங்களை கூடயே வச்சுக்கிட்டா எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்ல, நீங்களே கொடுப்பீங்கல்ல? அதான் எனக்கு PS5 வேணும்.
என்ன எதுவுமே வரல? எனக்கு பேஸ்ட்ரி வேணும். என்ன எதுவுமே வரல? சரி, எனக்கு பிஹெச்டி ஆவது வேணும். என்ன
எதுவுமே வரல?
அக்கா, எது கேட்டாலும் வரமாட்டேங்குது அக்கா. டேய், சீப்பா ஏதாச்சும் கேளுடா. எனக்கு கிராஃப்ட் பாக்ஸ் வேணும். கடைசியா என் அக்காவுக்கு ஒரு பார்பி டால் வேணும்.
மா, நான் மெக்கானிக்மா. என் பேக் வேணாலும் பாருங்க, அதுல டூல்ஸ் இருக்கும்.
அங்கிள், சும்மா சொல்லாதீங்க. எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, சாண்டா கிளாஸ்னா எல்லாமே தருவாங்களாம். அதனால நீங்க எங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு தான் போகணும்.
கர்த்தரே, எப்படியாவது என்ன காப்பாத்துப்பா.
ஹே ஹே ஹே, தல், என்ன சவுண்ட்? தள்ளு, யார் உள்ள? தள்ளு. என்னடா சாண்டா, கிஃப்ட் கொடுங்க.
செவுல்ல விடுவேன். குடும்பமா இது ஆளை விடுமா.
ஹேய் டேய், என்ன நடக்குதுங்க?
அம்மா, நீங்க தான் சொன்னீங்க.
என்னது?
சாண்டா வந்து எல்லாம் கொடுப்பான்னு.
அதுக்கு?
அதனால தான் புடிச்சு பூட்டி வச்சிட்டோம்.
ஐயோ பாவீங்களா.
அம்மா, அம்மா.
என்னடா?
ஏசு என்ன சொல்லியிருக்காரு?
என்னடா சொன்னாரு?
ஒரு கணத்துல அஞ்சா மறு கணத்தை காமிக்கணும்னு சொல்லியிருக்காரு. மறக்காம போய் அடி வாங்கிட்டு வாங்கம்மா. பாய்.
அட்டிங்க உங்களை.